Hi, hello, vanakkam. This is one second your Mark from Sri Lanka. I hope you are all keeping fine and doing well in your respective places. நீங்கள் அனைவரும் சுகமாக இருக்கிறீர்கள் என்று நம்புகின்றேன். நீங்கள் அனைவரும் தொடர்ந்து நலமாக இருக்க எல்லாம் இறைவனை பிரார்த்தித்து நிற்கின்றேன். ஆம் நண்பர்களை, மீண்டும் மற்றொரு மற்றும் ஒரு காணொலி உங்களை சந்திப்பது பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு உங்களோட அன்பை பற்றி பகிர்ந்து கொள்ளலாம் என்று பேசலாம் என்று ஆசைப்பட்டிருக்கின்றேன். ஆம், அன்பை பற்றி பேசுகின்ற வேளையிலே அன்பு வந்து உண்மையாகவே கடவுளிடமிருந்து தான் வருது, அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் கடவுளுடைய சாயலாக படைக்கப்பட்ட நாம் அனைவரும் அன்பு செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்பே கடவுளாக இருக்கிறார். காட் is love என்று சொல்வார்கள். ஆகவே அது ஒரு வரமாக வருகிறது என்று சொன்னால் அது கடவுளிடமிருந்து மாத்திரமே வருகின்றது. ஆம், உண்மையாகவே. ஆனால் கடவுள் அந்த அன்பை எமக்கு அன்கண்டிஷனாக வழங்கியிருக்கிறார். ஒரு எல்லை எல்லை இல்லாமல் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் எங்க பிரச்சனை வரும்னு சொன்னால், நாங்கள் அதை கண்டிஷனோட அந்த அன்பு செய்கிற நேரத்தில், பிறரை அன்பு செய்கின்ற வழியில தான் அங்கே ஒரு பிரச்சனை வந்து வருகின்றது. ஆம், என்னென்று சொன்னால் எல்லோரும் மற்றவங்க எனக்கு ஜெனியூனா இருக்கணும், மற்றவங்க எனக்கு நேர்மையா இருக்கணும், மற்றவங்க எனக்கு உண்மையா இருக்கணும், மற்றவங்க என்னை அப்ரிஷியேட் பண்ணணும்னு எதிர்பார்க்கிறார்களே தவிர, நான் அவங்களுக்கு எவ்வளோ அன்பா இருக்கிறேன், நான் அவங்களுக்கு எவ்வளோ நேர்மையா இருக்கிறேன், நான் எவ்வளோத்துக்கு அவங்களுக்கு ஜெனியூனா இருக்கிறேன், நான் எவ்வளோத்துக்கு அவங்கள அப்ரிஷியேட் பண்றேன்னு யாருமே சிந்தித்ததில்லை. ஆம் நண்பர்களே, உண்மையாக நீங்கள் ஆழமாக யோசிப்பாதுன்னு சொன்னால் எத்தனை பேர் இதை பற்றி சொல்லியிருப்பாங்க. இந்த சிம்பிள் அண்டர்ஸ்டாண்டிங் இதை பற்றி நாங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். என்ன சொன்னால், யாரெல்லாம் இந்த அன்பை சிரமமாக கருதுகின்றார்களோ அவர்களுக்கு அது மிகவும் கஷ்டமாகத்தான் இருக்கும். என்ன சொன்னால், இது வந்து அன்பு என்று சொன்னால் இரண்டு பக்கங்களை கொண்ட ஒரு நாணயத்தை போன்றதாக இருக்கின்றது. நாணயம் ஒன்றை எடுத்துக்கொண்டோம் சொன்னால் இரண்டு பக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆகவே அந்த அன்பை யாரெல்லாம் சமமாக கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கு மாத்திரமே அந்த அன்பு வெளிப்படுத்தப்படுகின்றது. என்று சொன்னால் அந்த அன்பு உண்மையான அன்பு எப்பொழுது தெரியும் என்று சொன்னால், சமமாக யார் அந்த அன்பை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்கிறார்களோ, யார் ஆழமாக அன்பு செய்கிறார்களோ அங்கேதான் அந்த அன்பு விருத்தி அடைகிறது, வளர்ச்சி அடைகிறது. ஆம், அன்னை தெரேசா மிகவும் அழகாக சொல்லுவார்கள், give that love until it hurts. அதாவது அன்பை நீங்க வலிக்கும் வரையும் மற்றவர்களுக்கு கொடுங்க, அவங்களுடைய அந்த அன்பை புரிந்து கொள்ளும் வரைக்கும் நீங்கள் அன்பு செலுத்தி கொண்டே இருங்க என்று அன்னை தெரேசா அழகாக சொல்வார். ஆகவே நிறைய பற்றி வாசிச்சிருப்பீங்க. ஒரு புரிந்துணர்வு என்று வருது என்று சொன்னால் இரண்டு பேருக்கும் இடையிலான அந்த அன்பு வளர்க்க வர வேண்டும். இரண்டு பேருக்கும் இடையிலான அன்பு அன்பு புரிந்துணர்வு ஏற்பட வேண்டும். ஆமாங்க, உண்மையாகவே விளையாட்டு என்று வந்தால் வியர்க்கத்தாங்க செய்யும், சண்டைன்னு வந்தால் சட்டை கிளிய தானே செய்யும். வாழ்க்கை என்று சொன்னால் துன்பங்களும் இன்பங்களும் இணைந்திருப்பது தாங்க வாழ்க்கை. ஆகவே அன்பு என்று சொன்னாலும் சின்ன சின்ன சண்டைகள் வரலாம், சின்ன சின்ன புரிதலின்மைகள் வரலாம், ஒருவரை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். ஆக அவ்வாறாறு அவ்வாறாக சிந்தித்து செயல்படுகின்ற வழியில்தான் புரிந்துணர்வோடு செயல்படுகின்ற வழியெல்லாம், இதை எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு வாழ்கின்ற வழியேதான் அந்த அன்பு நிலைத்திருக்கின்றது. அது கணவன் மனைவி உறவாக இருக்கலாம், அப்பா மகள் உறவாக இருக்கலாம், அம்மா மகள் உறவாக இருக்கலாம். இந்த உறவு வளர்வடை வளர வேண்டும் என்று சொன்னால், அந்த அன்பு வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால், விருத்தி அடை செய்ய வேண்டும் என்று சொன்னால், நாம் ஒருவர் ஒருவரை புரிந்து கொள்ள வேண்டும், இன்னும் ஆழமாக அன்பு செய்ய வேண்டும். ஆகவே இந்த அன்பை நாங்கள் வளர்த்துக்கொள்வோம். முதல்ல எங்களை நாங்கள் அன்பு செய்வோம். கட்டாயம் பிறரை எங்களால் அன்பு செய்ய முடியும். ஆகவே இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்த சொன்னால் மற்றவங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் நீங்கள் ஒருவரை அன்பு செய்யவில்லைன்னு சொன்னால், அந்த மற்றவருடைய அன்பை நீங்கள் இன்னும் புரிந்து கொள்ளவில்லைன்னு சொன்னால், போங்க அவங்களோட பேசுங்க. அந்த அன்பை சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலும் சரி, சின்ன சின்ன துன்பங்கள் வந்தாலும் சரி, அந்த அன்பை உணர்ந்து கொள்ளுங்க. எப்பவுமே சந்தோஷமா இருங்க. ஆகவே அன்போட நீங்களும் புன்னகையோட மற்றவங்களோடு பகிர்ந்து கொள்ள வேளையிலே, உறவாடுகின்ற வழியிலே நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க, பிறரும் சந்தோஷமா இருப்பீர்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் மார்க். நன்றி, வணக்கம்.